ஹாய், வணக்கம் வியூவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் சாம்பிராணி போடுவேன். அதுக்கு சக்கரை பொங்கல் குக்கரில் வச்சாச்சு. வெல்லம் பாவு காய்ச்சுறேன் பாருங்க. வெல்லம் பாவு காய்ச்சாச்சு. இப்போ இதில் எடுத்து ஊற்றுறோம் பாருங்க. ஊற்றி நல்லா கிண்டணும். ஊற்றி நல்லா கிண்டுறேன் பாருங்க. இப்போ நல்லா பொங்கலை கிண்டிடணும். கிண்டிட்டு அதுக்கப்புறம் முந்திரி, நெய் எல்லாம் விட்டு தாளித்து ஊற்றுறேன்.
இந்த ஊர்ல ஒருத்தர் கூட கையை நீட்டி சொல்லவே முடியாது. யாரா இருக்கீங்களா? என்ன தைரியமா சொல்லுங்க, சொல்லுங்க சார். Come out.
நான் இருக்கிறேன்.
தம்பி சொல்றது வேடிக்கையா இருக்கு தம்பி.
எங்கள் வீட்டு மகாலட்சுமி படையல்.